வணக்கம் நேயர்களே, இது உங்கள் D-Cars4U. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற வண்டி டாடா ஏசி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tata ace 2013 model வண்டி TN 76 ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி நம்பர் TN 76 Q 1692, Tenkasi RTOவில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு இவங்க ஸ்கோர் பண்ணுற ப்ரைஸ் வந்து 2,60,000 ரூபா சொல்கிறாங்க. அதுதான் நிலையானதில் நீங்கள் நேரில் வாங்க, பார்த்து பேசிக்கலாம். பாருங்கள், எக்ஸ்டீரியர் எல்லாத்தையும் பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குங்க. ஆங்கிள் எல்லாமே சூப்பராக இருக்குது. வண்டியோட ஃப்ரண்ட் வியூ பாருங்கள், எந்த ஒரு ஸ்க்ராச்சஸ் எதுவுமே இல்லை, நல்லா தெளிவாக நிப்பாட்டியிருக்காங்க. வாங்க பார்க்கலாம். இது வண்டியோட சேஸ் பாருங்கள், நல்லா பாருங்கள், லைவாக காட்டுறேன் பாருங்கள். எந்த ஒரு இதுவுமே இல்லை, நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. 13 மாடல்னே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு தெளிவாக நிற்கும் வண்டி. பாருங்கள், வண்டி நல்ல தெளிவாக குட் கண்டிஷனில் தான் நிப்பாட்டியிருக்கிறாங்க. டயர் பாயிண்ட் ஒரு 60% இருக்குது, 4 டயருமே. வண்டியோடைய இன்டீரியர் பாருங்க, சீட் கவர் எல்லாமே லெதர் சீட்டில் ஃபுல் ரெட் கலரில் சூப்பராக போட்டிருக்கிறாங்க. இன்டீரியர் எல்லாமே எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது, அந்தளவுக்கு நல்லா தெளிவாக தான் வச்சுருக்குறாங்க. நேரில் வாங்க, பார்த்து பேசலாம். நீங்கள் வண்டியை பார்க்க வேண்டிய இடம் வந்து Dhanush auto consulting, Tenkasi to Tirunelveli main road, Salaipudur. வாங்க பார்த்து பேசிக்கலாம்.